ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Franco வின் ஆண் அல்ல அசுரன் நாவல் பகுதி 3. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். புதிதாக தேர்வாகி இருந்த 5 பேரும் ஒருவருக்கொருவர் அறிமுகமாகி இருந்தனர். இந்த நிறுவனத்தை பற்றி பெருமையாக தேர்வான நால்வரும் பேசிக் கொண்டிருக்க, தன் அண்ணனின் சர்டிபிகேட்டை வைத்து வேலையில் சேர்ந்ததை கார்த்திகேயன் கண்டுபிடித்து விடுவானோ என்ற பயத்தில் அமைதியாகவே அமர்ந்திருந்தாள் அபிநயா. அதோ அறைக்குள் வருகிறான் கார்த்திகேயன். ஐவரும் பணிவாக எழுந்து நிற்க, உட்காருங்க என்றவன் தன் இருக்கையில் வந்து அமர்ந்தான். இங்க பாருங்க, இந்த ஆபீஸ்ல உங்களுக்கு முழு சுதந்திரம் உண்டு. நீங்க எப்படி வேணும்னாலும் உங்க விருப்பத்துக்கு வேலை பார்க்கலாம். பாட்டு கேட்டுட்டு ஏன் டான்ஸ் ஆடிக்கிட்டு கூட நீங்க உங்க வேலையை பார்க்கலாம். வேலையில சேர்ந்த உடனே லீவ் எல்லாம் தர மாட்டோம் அப்படியெல்லாம் நாங்க சொல்ல மாட்டோம். இத்தனை மணி நேரம் நீங்க உட்கார்ந்து வேலை பார்த்தே ஆகணும் அப்படியும் சொல்ல போறதில்ல. ஆனா நாங்க கொடுக்கிற வேலைய பெர்ஃபெக்டா சொன்ன நேரத்துக்கு சரியா முடிச்சு கொடுக்கணும். இல்லைன்னா எந்த எக்ஸ்கியூஸும் இல்ல, வேலையை விட்டு தூக்கிடுவோம். அதே மாதிரிதான் வேலையில ஏதாவது சந்தேகம் இருந்தா தெரிஞ்சவங்க கிட்ட கேட்டு சரி பண்ணிக்கணும். ஏன் என்கிட்ட கூட வந்து கேட்டு சரி பண்ணிக்கலாம். ஆனா கம்பெனிக்கு நஷ்டம் வர்ற மாதிரி ஏதாவது தப்பு செஞ்சுட்டு அதை மறைக்க நினைச்சீங்கன்னா அப்புறம் நாங்க சும்மா இருக்க மாட்டோம். இதுக்கெல்லாம் ஓகேனா இதோ இந்த அக்ரிமெண்ட்ல சைன் பண்ணிட்டு வேலையில சேர்ந்துடுங்க. மேஜை மீது இருந்த அக்ரிமெண்டை காட்டியபடி அவன் கூற, ஐவரும் மகிழ்ச்சியோடு ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். இந்த அளவு சுதந்திரமான ஒரு அலுவலகம் அவர்களுக்கு கிடைக்கவா போகிறது? இன்னைக்கு நீங்க வேலையில ஜாயின் பண்ணணும்னு கிடையாது, நாளைக்கு காலையில நீங்க வந்து ஜாயின் பண்ணா போதும் என்று கூறியவன் ஐவரையும் மாறி மாறி பார்த்தான். சார், எனக்கு ஓகே தான் சார், சட்டென்று ஒருவர் எழுந்து நின்று கூற ஒருவர் பின் ஒருவராக நால்வரும் எழுந்து நின்று விட்டனர். ஆனால் அபிநயா மட்டும் தயங்கியபடி அமர்ந்திருந்தாள். அவனது சட்ட திட்டங்கள் பிடிக்காமல் இல்லை, மாட்டிக்கொள்வோமோ என்ற பயம்தான் அவளுக்கு தடையானது. என்ன மிஸ்டர் சண்முகம், உங்களுக்கு இந்த வேலை வேண்டாமா? கார்த்திகேயன் அபிநயாவை பார்த்து கேட்க மெதுவாக எழுந்து நின்றவள், இந்த வேலை வேண்டான்னு எப்படி சார் சொல்ல முடியும்? ஒரு சின்ன ரிக்வெஸ்ட். என்ன? எங்க அப்பா உடம்பு முடியாம ஊட்டியில ட்ரீட்மெண்ட்ல இருக்காரு. மாசத்துல ஒரு 3 தடவையாவது அவரை போய் பார்த்துட்டு வருவோம். அதுக்கு லீவ் கிடைக்குமா? அதுதான் நான் ரொம்ப தெளிவா சொல்லிட்டேனே, நீங்க எத்தனை நாள் வேணும்னாலும் தாராளமா லீவ் எடுத்துக்கலாம். ஆனா உங்க டேபிளுக்கு வர்ற இல்ல உங்க சிஸ்டத்துக்கு வர்ற எந்த வேலையா இருந்தாலும் குறிப்பிட்ட நேரத்துல நீங்க சரியா முடிச்சு கொடுக்கணும், அவ்வளவுதான். நான் லீவ்ல இருந்தேன், அதனால இந்த வேலையை கவனிக்கல அப்படி இப்படின்னு எந்த நொண்டி சாக்கையும் சொல்லக்கூடாது. வேலையில சேர்றதுக்கு முன்னாடியே இதை பத்தி ரொம்ப தெளிவா சொல்றதுக்கு காரணம், நாளைக்கு இதெல்லாம் எனக்கு தெரியாதுன்னு நீங்க சொல்லக்கூடாதுல்ல. இதெல்லாம் அக்ரிமெண்ட்ல எழுதி வச்சிருக்கோம். ஒவ்வொன்னா வாசிச்சு பார்த்து விளக்கம் கேட்டு நீங்க சைன் பண்றதை விட நானே தெளிவா சொல்லிட்டேன்.
இத்தனை விஷயங்கள் தான் இதுல எழுதியிருக்கு. உங்களுக்கு ஓகேனா நீங்க சைன் பண்ணிட்டு வேலையில சேர்ந்துக்கலாம். இப்போதும் ஆண் வேடத்தில் இங்கு வேலைக்கு வருவதில் அவளுக்கு தைரியம் இல்லைதான். ஆனாலும் அப்பாவின் ட்ரீட்மெண்ட்டை யோசித்த போது ஓகே சார் என்று கூறி நால்வரோடு சேர்ந்து அவளும் ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டாள். வேலைக்கான நியமன கடிதம் அவர்களின் கைக்கு வந்தது. அடுத்த நிமிடமே ஒரு மாத ஊதியம் அவர்களது வங்கி கணக்குக்கு வந்து சேர்ந்து விட்டது. உற்சாகத்தோடு அவனுக்கு நன்றி கூறியவர்கள் தங்கள் பதவியை பற்றி கேட்டறிந்த பிறகு வீடு திரும்பினர். வீட்டை அடைந்ததும் அம்மாவை கட்டி கொண்ட அபிநயா, அம்மா எனக்கு சம்பளத்தோட வேலை கிடைச்சிருக்கு என்றாள். உண்மையாவா சொல்ற? ஆமாம்மா, ஒரு மாச சம்பளத்தை அட்வான்ஸா கொடுத்திருக்காங்க. அப்பாவோட ட்ரீட்மெண்ட்டுக்கு காசு அனுப்ப முடியலையேன்னு ரொம்ப வேதனைப்பட்டுட்டு இருந்தோம்ல, காசு கிடைச்சிருச்சு. இதோ இப்பவே அப்பாவுடைய ட்ரீட்மெண்ட்டுக்கு காசு அனுப்பிடலாம். உண்மையாவாடி? ஆமாம்மா, ஒரு வாரமா வேலை தேடி அலைஞ்சிட்டு இருந்த இன்னைக்கு எப்படி வேலை கிடைச்சது? கேட்க வேண்டிய இடத்துல வேலை கேட்டா கிடைக்க வேண்டிய வேலை கிடைக்கும். அவள் ஆண் வேடமிட்டுதான் இந்த வேலையில் சேர்ந்திருக்கிறாள் என்பதை அம்மாவிடம் கூற தயங்கி அதை மறைத்து விட்டாள். காலை சேலை உடுத்திதான் வீட்டிலிருந்து இறங்கினாள். ரயில் நிலையம் சென்று அங்கு உடை மாற்றி ஆணாக மாறி நேர்முக தேர்வுக்கு சென்றாள். இனி வரும் நாட்களிலும் இப்படியேதான் வேலைக்கு செல்ல வேண்டும். ஒருவரை ஏமாற்றி வேலை சம்பாதித்தோம் என்று அறிந்தால் அம்மா கண்டிப்பாக தன்னை மன்னிக்க மாட்டார். அது அவளுக்கு நன்றாகவே தெரியும். அவளது அண்ணன் என்றால் அவளுக்கு உயிர். அவளுக்கு மட்டுமா, அவளது அப்பா அம்மாவுக்கும் உயிர்தான். அவனுக்கு கூட அப்பா அம்மா தங்கை என்றால் உயிர்தான். ஆனால் வேலை கிடைக்காத விரக்தியில் இருந்தவன் அப்பாவுக்கு புற்றுநோய் என்று அறிந்ததும் மனம் உடைந்து போய் ஒரு நாள் இரவு எங்கோ சென்று விட்டான். எங்கு சென்றான், என்ன ஆனான், எதுவும் தெரியவில்லை. அவனது சர்டிபிகேட் இப்போது அவளுக்கு கை கொடுத்திருக்கிறது. அவன் இருந்திருந்தால் இந்த சர்டிபிகேட்டை வைத்து இந்த கம்பெனியிலேயே இப்போது வேலைக்கு சேர்ந்திருக்கலாம். ஆனால் அவன் எங்கு சென்றான்? அதை நினைத்த போது அவள் விழிகள் பனித்தன. அவள் அம்மாவின் மனதிலும் இப்போது அண்ணனின் நினைவுகள் அலைமோதுகிறது. அவர் விழிகள் நிறைந்து வழிந்தது. அதை கண்டவள், என்னமாச்சு என்று கேட்டாள். உன் கண்ணையே நிறைஞ்சிருக்கு. அண்ணன் ஞாபகம் வந்துருச்சுமா? எனக்கு கூட சண்முகத்தோட ஞாபகம் வந்துருச்சு. எங்க போனான், என்ன பண்ணிட்டு இருக்கான், உயிரோட தான் இருக்கானா? இதெல்லாம் நினைக்கும் போது ரொம்ப வேதனையா இருக்குடி. அம்மாவை இன்னும் இறுக்கமாக கட்டி கொண்டவள், அண்ணனுக்கு எதுவும் ஆகியிருக்காது, அவன் எங்கேயாவது இருப்பான். நாமளும் தேட வேண்டிய வழியில எல்லாம் தேடிட்டோம், ஆனா எந்த தகவலும் இல்ல. அவன் கண்டிப்பா நம்மளை தேடி வருவாம்மா. அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு. எனக்கும் அந்த நம்பிக்கை இருக்கு. ஆனா நாளாக நாளாக அந்த நம்பிக்கை குறைஞ்சிட்டே வருதுடி. ரொம்ப பயமா இருக்கு. அம்மா பயப்படாதீங்க, கண்டிப்பா அண்ணன் ஒரு நாள் நம்ம முன்னாடி வந்து நிப்பான். ஒரு நாள் நைட்டு காணாம போனவன் அதே மாதிரி ஒரு நாள் நைட்டு நம்ம முன்னாடி வந்து நிப்பான், பாத்துக்கங்களேன். அப்படி நின்னா சரிதான். கண்ணீரை துடைத்தவர், நாளையில இருந்து நீ வேலைக்கு போகணும்ல? ஆமாம்மா, என்று கூறும்போது இனி எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும், இல்லை என்றால் மாட்டிக்கொள்வோம். அப்படி ஒரு எண்ணம் தான் அவள் மனதில் எழுந்தது. அந்த எண்ணம் அவளை பயமுறுத்தவே செய்தது. ஆனாலும் தன் முகத்தில் தெரியும் சிறு பாவ மாற்றங்களையும் அம்மா அறிவார் என்பதால் சட்டென்று அந்த பயத்தை மறைத்தவள் தன் வங்கி கணக்குக்கு வந்த 75,000 அம்மாவுக்கு காண்பித்து மகிழ்ந்தாள். சரி, உனக்கு என்னடி வேலை? 75,000 ரூபாய் சம்பளம் கொடுத்திருக்காங்க. அம்மா வேலையெல்லாம் பெருசா எதுவும் இல்லை. அந்த கம்பெனியுடைய ஓனர் மிஸ்டர் கார்த்திகேயனுடைய அசிஸ்டன்ட் செக்ரட்டரி. செக்ரட்டரினா எப்பவும் அவர் கூடவே இருக்கணும், அவருடைய எல்லாத்தையும் பார்த்துக்கணும். நான் அப்படி இல்லை, ஆபீஸ்ல இருந்தா போதும். ஆபீஸ்ல அவர் செய்ய வேண்டிய வேலைகள், அவருக்கு வர்ற மீட்டிங்ஸ் இதெல்லாம் குறிச்சு வைக்கணும். அவர் வரும்போது அதை எடுத்து சொல்லணும். இல்லைன்னா அவருடைய செக்ரட்டரி கிட்ட இதெல்லாம் சொன்னா போதும். நேரடியா அவர்கிட்ட போய் பேசணுன்ற அவசியம் கூட கிடையாது. அப்புறம் அவருடைய செக்ரட்டரி லீவ்ல இருக்கும்போது மட்டும் நான் அந்த செக்ரட்டரி வேலையை பாத்துக்கணும். ரிஸ்க் இல்லாத ரொம்ப சிம்பிளான வேலைமா. அதுக்கு போய் மாசம் 75,000 ரூபாய் கொடுத்திருக்காங்க. போக போக இன்னும் சம்பளத்தை ஏத்தி கொடுப்பாங்களாம். கேட்கும் போதே ரொம்ப சந்தோஷமா இருக்குடி. ரொம்ப நல்லவங்க போல இருக்கே. ஆமாம்மா, அப்படிதான் எனக்கும் தோணுது. ஆனாலும் இவ்வளவு அதிகம் சம்பளம் கொடுக்கறவங்க பிழிஞ்சு பிழிஞ்சு வேலையை வாங்குவாங்களோன்ற பயமும் இருக்கு. நாளைக்கு வேலைக்கு போகும்போதுதான் என்னுடைய வேலை என்னன்னு சரியா எனக்கு தெரியும். அம்மா, முதல்ல அப்பா ட்ரீட்மெண்ட்டுக்கு காசு அனுப்பிடுறேன். 50,000 தானே அனுப்பணும்? ஆமாடி, 40 ட்ரீட்மெண்ட்டுக்கு 10 எக்ஸ்ட்ரா வேணும்னு சொல்லியிருக்காங்க. சரிம்மா, அனுப்பிடுறேன். அவள் அப்போதே தன் அப்பாவின் சிகிச்சைக்கான காசை அனுப்பி வைத்தாள். மாலை அலுவலகம் முடிந்து கார்த்திகேயன் வீட்டிற்கு வரும்போது விக்னேஷ் ஹாலில் அமர்ந்திருக்கிறான். ஆனால் முழு போதையில் இருக்கிறான். அவன் அருகில் வந்து அமர்ந்த கார்த்திகேயன், அண்ணா, நீ கோவை போறேன்னு சொல்லும் போதே இதை நான் எதிர்பார்த்தேன். அங்க போனதும் உனக்கு அந்த அவந்திகா நினைவு வந்திருக்கும். ஆமடா கார்த்தி என்றவன் அவனை கட்டிக்கொண்டு ஓ என்று அழுதான். அவ என்ன சின்சியரா காதலிக்கிறாளா இல்லை என் காசு பணத்துக்கு ஆசைப்பட்டு காதலிக்கிறாளான்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக ஒரே ஒரு சின்ன பொய் சொன்னேன். சின்ன பொய் சொன்னியா? என்ன பொய் சொன்ன? நான் இந்த ஆபீஸ்ல சாதாரண ஒரு மேனேஜர்னு சொன்னேன், அவ்வளவுதான் சொன்னியா? இல்ல, கல்யாண வயசுல எனக்கு 3 தங்கச்சிங்க இருக்காங்கன்னு சொன்னேன். அப்பா கிடையாது. 3 தங்கச்சிங்க கல்யாணத்தையும் நான் தான் செஞ்சு வைக்கணும்னு சொன்னேன். இது கொஞ்சம் ஓவரா தெரியல? பேசும்போது குறுக்க பேசாதடா, நான் சொல்றத மட்டும் கேளு. சரி சொல்லு. இதை நீ ஒரு 1000 தடவை சொல்லிட்ட. ஆனா நான் இதை இப்ப கேட்காட்டி நீ என்ன தூங்க விட மாட்ட. என் ரூமுக்கே வந்து உட்கார்ந்து இந்த கதையை விடிகிற வரைக்கும் சொல்லுவ, அப்புறம் என் தூக்கம் போயிடும். அதனால சொல்லு கேக்குறேன்.
அப்புறம் உடம்பு முடியாம படுத்து கிடக்கிற அம்மா ட்ரீட்மெண்ட் இருக்கு, அதையும் நான் தான் பார்த்துக்கணும். கிடைக்கிற சம்பளத்துல மிச்சம்னு சொல்ல 50 காசு கூட மாசம் தேராதுன்னு சொன்னேன். இதை கேட்ட அவந்திகா இல்ல, எந்த பொண்ணா இருந்தாலும் ஓடிதான் போவா. ஆனா அவந்திகா அப்படிப்பட்ட ஒரு பொண்ணா எனக்கு தெரியவே இல்லைனா. ரொம்ப கண்ணியமான, உறவுகளுக்கு மதிப்பு கொடுக்கிற, உன்னை மதிக்கிற ஒரு பொண்ணாதான் எனக்கு தெரிஞ்சாங்க. அதனாலேயே பொண்ணுங்க மேல நல்ல எண்ணமே இல்லாம இருந்தும் அவங்கள நான் என்னுடைய அண்ணியா மதிச்சேன். கடைசியில பார்த்தா அவங்களும் எல்லா பொண்ணுங்களும் மாதிரிதான் அம்மா அப்பாவை ஏமாத்திட்டு போன மாதிரியே அவங்களும் உன்னை ஏமாத்திட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறமா பொண்ணுங்க மேல இருந்த கொஞ்ச நஞ்ச நம்பிக்கையும் அஸ்தமிச்சு போச்சு. ஆமாடா தம்பி, அதனாலதான் நம்ம ஆபீஸ்ல வேலை பார்க்குற எல்லா பொண்ணுங்களையும் ஒன்னா ஒரு ஆபீஸ்ல தள்ளிட்டு மத்த ஆபீஸ் வெளியில பெண்களுக்கு அனுமதி இல்லைன்னு போர்டு வைக்க சொன்னேன். என் தம்பி தங்க கம்பி அப்படியே செஞ்சுட்ட. அதுக்கப்புறமா அந்த பொண்ணுங்க மட்டும் வேலை பார்க்குற ஆபீஸ நம்ம ஃப்ரெண்ட் ஒருத்தருக்கு நம்ம வித்துட்டோம். அது நல்ல லாபத்துல ஓடிட்டு இருந்தது. அவனும் சந்தோஷமா வாங்கிக்கிட்டான். அந்த ஆபீஸ்ல இருந்து கோடி கோடியா வந்தா கூட நமக்கு அது வேண்டாடா தம்பி. ஆமாண்ணா, நானும் உன் கட்சி தான். எனக்கு கூட இந்த பொண்ணுங்களை பார்த்தாலே பிடிக்க மாட்டேங்குது, ஒரு வெறுப்பு. சரி அதெல்லாம் விடு, உன்னை ஏமாத்திட்டு போனவளை நினைச்சு நீ எதுக்காக குடிச்சு உன் உடம்பை எப்படி கெடுத்துக்கிற? டேய், அவ வேணும்னா என்னை ஏமாத்திட்டு போயிருக்கலாம், ஆனா நான் அவளை சின்சியரா தான்டா காதலிச்சேன். எனக்கு என்ன நாள் தெரியுமா? என்ன நாள்? அவ பிறந்த நாள். சரி, நேத்து குடிக்காம இருந்தியா? குடிச்சேனே. கோவை ஆபீஸ்ல தானே நான் அவளை முதல்ல பார்த்தேன். ஆபீஸ பார்த்ததும் துக்கம் தாழல, நேத்தும் குடிச்சேன். இன்னைக்கு அவளுடைய பர்த்டே, குடிச்சேன். அண்ணா, வருஷத்துல 365 நாள் இருக்கு. இந்த 365 நாளும் அவந்திகாவோட பர்த்டே, அவளை பார்த்த நாள், அவளை நான் ப்ரொபோஸ் பண்ண நாள், அவ எனக்கு கிஸ் கொடுத்த நாள், அப்படி இப்படின்னு சொல்லி அத்தனை நாளும் குடிக்கிற. நீ ஏன்னா உன்னை ஏமாத்திட்டு போனவளுக்காக இப்படி கெட்டு போற? என்னால அவளை மறக்க முடியலடா, நான் என்ன பண்ணட்டும்? இப்பதான் வந்து சேர்ந்தியா? ஆமா, இப்பதான் வந்து சேர்ந்தேன். உன்னை பார்த்துட்டு போய் தூங்கலாம்னு நினைச்சேன். சரி, நீ போய் நல்லா படுத்து தூங்கு, காலையில ஃப்ரெஷ் ஆயிடுவ. சரிடா தம்பி, குட் நைட் என்றவன் எழுந்து மாடியை நோக்கி நடந்தான்.
பகுதி 3 நிறைவடைந்தது. பகுதி 4 உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.